புண்ணிய ஆன்மாலாம் இருக்குது. இயற்கையாகவே இறந்து அந்த ஆன்மா பார்த்தீங்கன்னா அது இறந்த மாதிரியே இருக்காது, உடலில் வந்து உயிர் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த உணர்வுகள் இருக்கும், ஆன்மா தனியாக பிரிஞ்சிருக்கும். சவம் பார்த்தீங்கன்னா சவம் மாதிரியே இருக்காது. கேஷுவலாக நம்ம ஒரு குழந்தை எப்படி தூக்குறோமோ அந்த மாதிரி ஒரு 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 மென்மையாக இருக்கும். இதுதான் ஜீவன் சொல்லுவாங்க. சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, ஜீவ சமாதி ஆயிட்டாங்க, ஜீவ சமாதி ஆயிட்டாங்க. சில பேர் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 செகண்டில் உடம்புல விரைச்சிக்கும். ஏன்னா அந்த ஆன்மா பிரியும் போது அவங்க அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. இதுதான் சொல்லுவாங்க முன்னோர்களை. இப்போ நம்ம தியானம், தவம், யோகம் எதுக்கு பண்ணுறோம்? நம்ம உயிர் போகும்போது அந்த உயிரை வந்து முடிந்த அளவுக்கு இழுத்து போகக்கூடாது, இயற்கையாக போயிடணும். அதே போல் எல்லாரும் வேண்டுறது என்னன்னா, என்னை உட்பட மரண தருவாயில் எந்த விதமான துன்பத்தையும் இல்லாத நல்லபடியாக போய் சேர்ந்துடணும். இந்த உலகத்துக்கு எப்படி என் தாய் கருவாயிலேருந்து நான் வந்தனோ அந்த மாதிரி எனக்கு எப்படி வலி பெயின் தெரியாத, நான் பிறக்கும்போது எனக்கு பெயின் வலியே தெரியாது, எம்டியாக தானே வரேன், போகும்போது அந்த மாதிரி போயிடணும்னு தான் எல்லாருமே விரும்புறது. இதுதான் மகான்களும் யோகிகளும் உட்காந்து தவம் பண்ணி ஞானம் அதெல்லாம் அவங்க பண்ணி அந்த நிலையை ஜீவனை அந்த உடலுக்குள்ளேயே வச்சு அவங்க ஆன்மா தனி, அந்த ஜீவன் தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்ப்பாங்க. இதுதான் கூடு விட்டு கூடு பாயுதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்திருக்கு. அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி சவாலான விஷயம் பார்த்தீங்கன்னா, சில ஆன்மா வந்து எங்களை தொந்தரவு பண்ணும். இப்போ நாங்கள் நல்லெடுக்க மாட்டோம்னா சில ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த அகால மரணம், அதே போல் இயற்கை இறக்க முடியாத ஆசபாசங்களோடு இறக்குற ஆன்மாக்கள்லாம் தொந்தரவு பண்ணும். நான் நிறையா அது மாதிரி நான் அனுபவிச்சுட்டு தான் சார் இருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி நாங்கள் 6 பிரசாதம் வேலூரில் என்னுடைய நண்பர், அவர் பேர் வந்து ராமன், அவரும் வந்து என் கூட பணி செய்கிறாரு, என்னோட வந்து நல்லடக்கம் சேவைகள்லாம் வராரு. அதே போல் அவங்களும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாத நாங்கள் பண்ணிட்டோம். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் பண்ணுறோம். வாரணாசி, பீகார், குஜராத், ஆந்திரா பண்ணிட்டோம், கர்நாடகாவில் பண்ணிட்டோம். இதெல்லாம் நாங்கள் தேடி தேடி ஒரு தவமாக தான் பண்ணோம். நான் இதுவரைக்கும் சர்வீஸாகவே நான் பண்ணலை. ஒவ்வொரு ஒரு ஆன்மா வந்து நான் செலக்ட் பண்ணல, ஆன்மா என்ன செலக்ட் பண்ணுது பண்ணுறதுக்கு. என் உடலை எடுத்து நீ பண்ண மாட்டியா அப்படின்ற ஏக்கம் உள்ள ஆன்மா என்னை செலக்ட் பண்ணி என்னை கூப்பிட்டா மட்டும்தான் நான் போக முடியும். அதில் என்னை கூப்பிட்டா கூட நான் போக முடியாது. இறைவனுடைய அருளும் குரு அருளும் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்மா நான் போய் டச் பண்ணி பண்ண முடியும். அப்போ ஒரு டைம் வந்து ஒரு ஆன்மா வந்து என்ன ஆகுது, ரொம்ப எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ரொம்ப தொந்தரவுகளையும் டிப்ரெஷன் பயங்கரமாக இருந்தது. நான் வந்து இத்தனைக்கும் தியானம் பண்ணுவேன், மெடிடேஷன் பண்ணுவேன். எனக்குள்ளே பயங்கர அழுத்தங்களை கொடுக்கும்போது சராசரி மனிதர்களை கூட ரொம்ப அழுத்தங்களை எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சு.